ஒவ்வொருடைய லைஃப்லையும் கர்த்தர் இன்னைக்கு ஜீவன் சுகம் தந்திருக்கிறதுனா எனக்கு நடக்க போகிறது சிலது இருக்கிறது. அதனாலதான் யோபு தைரியத்தோடு எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர். எத்தனை பேர் வலது கரத்தை உயர்த்தி தைரியமா எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆமென். எனக்கு குறித்திருக்கிறதை, எனக்கு குறித்திருக்கிறதை. ரூத் ஃபியூச்சரை குறித்து போவாசினிடத்தில் பேசும்போதுதான் போவாஸ் சொல்லுகிறார், கொஞ்சம் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ண, சில தடைகள் இருக்கிறது, சில காரியங்கள் மாற்ற வேண்டியது இருக்கிறது, நீ வீட்டுக்கு போ, நான் அதெல்லாம் மாத்திட்டு வரேன். ஆமென். உண்மையிலே நான் இந்த பகுதி பல முறை பல இடத்துல ஆண்டவர் பேச வச்சாலும் இப்படி ஒரு தடை இருக்குது, நீ போய் அந்த தடையை நீக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கலாம் ரூத்துட்ட. இல்ல, ரூத்துக்கு சொல்றார், என்னை விட நெருங்கின உறவு ஒருத்தன் இருக்கிறான், அவன் இருக்கும்போது நான் உன்னை சுதந்திரிக்க முடியாது, நீ கேட்கறது என்னால் செய்ய முடியாது, இந்த தடை நீங்காம எனக்கு உனக்கு செய்ய முடியாது, ஸோ நீ என்ன பண்ணு, அந்த தடையை நீக்கிட்டு வா, இப்படி சொல்லியிருக்கலாம் ரூத்துட்ட. நீ உன் மாமியை கூட்டிட்டு போய் அவன்கிட்ட பேசி அவன்கிட்ட சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் செய்கிறேன். அப்படி சொல்லாம நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்டார். நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். ஆமாம். ஏன் அவளை வீட்டுக்கு போக சொல்றாருன்னா அவருக்கு தெரியும் இவளால் அதை நீக்க முடியாது, நம்மளால நீக்க முடியாததை அவர் நமக்காய் நின்று நீக்குவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எங்க ஆண்டவருக்கு தெரியுங்க எது என்னால சால்வ் பண்ண முடியும், எது என்னால சால்வ் பண்ண முடியாது. என்னால சால்வ் பண்ண முடிந்த காரியத்துக்கு அவர் எனக்கு பலன் தருவார், என்னால முடியாத காரியத்துக்கு அவரே எனக்கு பலனாய் நிற்பார் என்று நம்புறவங்க கரங்களை தட்டி, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும்.